வணக்கம். திருவாதிரை நட்சத்திரம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முழுமையான நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இவர்களுக்கு வீடு கட்டும் யோகம் உண்டு. மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல நன்மைகளும் பலன்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறை சார்ந்த மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்று அவர்களுடைய பயிற்சியை முடித்து நல்ல பேரும்புகளுடன் மருத்துவர்களாக சிறப்பாக செயல்படுவதற்கான காலகட்டமாக உள்ளது. இதே போன்று ஜவுளித்துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். சிமெண்ட்டு, எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி வியாபாரிகளுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி தங்கம், வெள்ளி போன்ற வியாபாரிகளுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே இவர்கள் இவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் அதிகமான மதிப்பெண்கள் எடுத்து அவர்கள் எதிர்பார்த்த குரூப்புகள் மற்றும் அதற்கான படிப்புகள் சேர்வதற்கான காலேஜும் எதிர்பார்த்த காலேஜ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்கள் காரர்கள் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். போர்வெல் அமைத்தல், வீடு கட்டுதல், இடம் வாங்குதல் போன்ற அனைத்து விதமான சுப செலவுகளுமே இதில் செய்வதற்கான வாய்ப்புகள் முழுமையாக உண்டு என்பதே திண்ணமாகும். எனவே இந்த ஆண்டு திருவாதிரை நட்சத்திரம் மிதுனராசி கொண்டவர்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்பதால் அவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் குறைந்து வளர்ச்சி பாதையில் அவர்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. முழுவதுமாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஆண்டு திடீர் யோகம் பெற்றவர்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களே குருபெயர்ச்சியினால் ஏற்படும் என்பதே திண்ணமாகும்.